காசா மீதான சர்வதேச பார்வையை திசை திருப்ப தொடரும் israel Iran போர். ஈரான் அடித்தால் திருப்பி அடிக்க தயாராக இருக்கும் இஸ்ரேலிய விமானங்கள். ஆனாலும் ஈரான் பாரிய தாக்குதல்களை நடத்தக்கூடாது, அமெரிக்காவை கெஞ்சும் இஸ்ரேல். காசா இஸ்ரேல் போர் 194வது நாள். என்னதான் நடக்கிறது? வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். காசா இஸ்ரேல் போர் இப்போ இஸ்ரேல் ஈரான் போராக மாறியிருக்கு. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தாக்குதல்களில் இருந்து சர்வதேசத்தினுடைய பார்வையை ஈரான் பக்கம் திருப்பி இருக்கு. கடந்த 1ஆம் திகதி டமஸ்கஸ்ல இருக்க ஈரானிய தூதரகம் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலாக தரமான ஒரு எதிர்த்தாக்குதலை நடத்துவோம்னு ஈரான் அண்டே பகிரங்கமாக அறிவித்திருந்தது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்த ஈரானுக்கு எல்லா உரிமையும் இருப்பதாக சர்வதேச நாடுகள் ஒன்றாக ஈரானுக்கு ஆதரவாக நின்றது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்த ஈரானுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ஆனா கடுமையான தாக்குதல்களை நடத்தக்கூடாதுன்னு ஐநாவும் சொல்லி இருந்தது. ஈரான் தரமான ஒரு தாக்குதலை நடத்தும், ஆனா அதை எப்போ எப்படிங்கிற எதிர்பார்ப்புல சர்வதேசம் இருக்கு. குறிப்பா ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கும் அந்த பயம் இல்லாம இல்லை. அதனாலதான் 40க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருக்க இஸ்ரேலிய தூதரகங்களை தற்காலிகமாக மூடியிருக்கு. இன்னும் 48 மணி நேரத்துக்குள்ள ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு பதில் தாக்குதல் வழங்க ஈரான் தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்திருப்பதாக கடந்த வாரங்கள்ல செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனாலும் இதுவரைக்கும் அப்படியான எந்த ஒரு தாக்குதலையும் ஈரான் நடத்த இல்லை. அது ஏங்கிற கேள்வி விமர்சகர்களுக்கு இருக்கு. அறிவித்தபடி குறித்த நேரத்துல குறித்த இடத்துல தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தா அந்த தாக்குதலை எதிர்கொள்றதுக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தயார் நிலையில இருக்கும். அப்படியான ஒரு தாக்குதல்னால ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு எந்த விதமான பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் ஏற்பட போறது இல்லை. இதுவே ஈரான் இன்னைக்கு தாக்குதல் நடத்துமா நாளைக்கு தாக்குதல் நடத்துமாங்கிற பயத்தை ஒவ்வொரு நாளும் காட்டி இதுக்கப்புறம் ஈரான் தாக்குதல் நடத்தாதுங்கிற ஒரு மனநிலைக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் வந்ததற்கு பிறகு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தா அந்த தாக்குதல்ல இருந்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீண்டெழ முடியாத ஒரு பலத்த அடியாக இருக்கும்னு விமர்சகர்கள் கருதுறாங்க. ஈரானுடைய பதில் தாக்குதலை எதிர்பார்த்திருக்கும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒவ்வொரு நாளும் பயத்துல இருக்கும். இது ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் மனப்பலத்தை பலமிழக்க செய்யும். எதிரிய ஆயுதங்களால ஒரடியாக அழிப்பதை விட அவர்களுடைய மனப்பலத்தை ஒவ்வொரு நாளும் பலமிழக்க செய்வது சிறந்த ஒரு போர்த்தந்திரம். அதையே இப்போ ஈரான் செய்கிறதுன்னு விமர்சகர்கள் கருத்து தெரிவித்திருக்காங்க. இதே நேரம் 10,000க்கும் அதிகமான ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவத்தினர் மனநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் சேனல் 20 ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கு. எதை எப்படினாலும் ஈரான் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தும்ங்கிறது உறுதி. அந்த தாக்குதல் கடுமையாக இருக்குங்கிறதும் உறுதி.
ஈரான் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினா அந்த தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தயாராக இருப்பதாகவும் அந்த தாக்குதலுக்கு தேவையான விமானங்கள் தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியாகியிருக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களை தான் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீது நடத்த வேணும்னு அமெரிக்கா ஈரானுக்கு அழுத்தம் கொடுக்க வேணும்னு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. அதோட வருகிற நாட்கள்ல அமெரிக்கா ஈரான் மீதான பொருளாதார தடைகளை விதிக்கும். அதுல IRGC மற்றும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகத்தை ஆதரிக்கும் நிறுவனங்களுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்கப்படும். அமெரிக்காவை தொடர்ந்து அமெரிக்காவின் நட்பு நாடுகளும் ஈரான் மீதான பொருளாதார தடைகளை விதிக்கும்னு வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சொல்லியிருக்காரு. இதே நேரம் ஆய்வாளர் ஒருவர் சொல்லும் போது ஈரான் மீதான பொருளாதார தடை ஈரானை எந்த விதத்திலும் பாதிக்காது. இப்படித்தான் ரஷ்யா யுக்ரைன் போரின் போது ரஷ்யா மீதான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டது. 3-4 மாதத்திற்குள்ள ரஷ்யாவின் பொருளாதாரம் முற்றாக முடங்கிவிடும்னு மேற்கத்திய நாடுகள் எதிர்பார்த்தது. ஆனா அது நடக்க இல்லை. அப்படித்தான் இப்போ ஈரானுக்கும். ஏன்னா ஈரான் ரஷ்யா சீனாங்கிற சர்வதேசத்துல முக்கியமான இரண்டு நாடுகளோட கூட்டணியில இருக்கணும் சொல்லி இருந்தாரு. இஸ்ரேல் ஈரான் போர் மீது ஆர்வம் அதிகரித்திருக்கு. அதே நேரம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் காசா மீது தொடர்ந்து தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கு. இன்றைய நாளையில இதுவரைக்கும் கிடைத்த செய்திகளின்படி ரஃபா மற்றும் காசா பகுதிகளில் இருக்க வீடுகள் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இன்றும் தாக்குதல்களை நடத்தி வருது. அந்த தாக்குதல்ல இதுவரைக்கும் குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அல் ஜசீரா செய்தி சேவை தெரிவித்திருக்கு. இஸ்ரேல் ஈரான் போர்ல காசா இஸ்ரேல் போரை மறந்து விடுமா சர்வதேசம்? நாளை சந்திக்கலாம்.